வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து Kubota MU4501 tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Kubota MU4501 tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தி டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜில் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த குபோட்டா டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 45 HP power கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எந்த இடத்துலையும் ஒரு துளி கூட பெயிண்ட் டச்சப் ஆக கிடையாதுங்க. சேற்றளவு பணிகளை ஈடுபடாத வண்டிங்க. நான்கு டயர்களுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஒரிஜினல் டயரு கமலம் அந்த டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. பிடிஏ வந்து 540 750 அப்படின்னு ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கொத்து ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர், பேலர், டைனமோ எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய குபோட்டா டிராக்டருங்க. குறைந்த சப்தத்தில் குறைந்த அதிர்வில் இயங்கக்கூடிய ஜப்பானிய தொழில்நுட்பத்தில் அமைந்திருக்கக்கூடிய இன்ஜின் கொண்ட டிராக்டருங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான தெளிவான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த Kubota MU4501 tractor தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் சங்கரன்கோவில் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Kubota MU4501 tractor கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் டிராக்டர்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Kubota MU4501 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.